அந்த ஏஐ யூஸ் பண்ணி எடுத்தது நல்லா இருந்தது, டிஃப்ரெண்டா இருந்தது.
அது வந்து ஹியூமனாக நமக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுது. ஸோ ஒருவேளை ஏஐயோட ஆபத்தும் இதில் வந்து இருக்கு. அதை வந்து அவங்க பாசிட்டிவாகவும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அந்த பர்சனுக்கு அது பாசிட்டிவாக இருக்கும், ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது அது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும்.
அடுத்தடுத்த சீன்ஸ் வந்து என்னன்னு வந்து டக்குன்னு கெஸ் பண்ண முடியாது. அதுவும் ஹீரோ வந்து அதை வந்து கரெக்டாக கொண்டு போயிருந்தாங்க. கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸ்டோரி வந்து ஆக்சுவலி டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஸோ ஓவரால் போர் அடிக்காம நல்லா இருந்துச்சு.
ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் வெளியே தெரியணும். ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல நாங்கள் வந்து யோசிச்சு இந்த ஒரு படத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னோட டீம் பாப்ஸ் அவங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். அண்ட் பிரதாப் என்டர்பிரைசஸ் ப்ரொடக்ஷன் இவங்க எல்லாத்துக்குமே thank பண்ணிக்கிறேன். இவ்வளோ தூரம் ரிலீஸ் பண்ணி இது தேட்டர் வரைக்கும் வந்திருக்கு. இதோட முதல் படம். நான் ஒரு தமிழ் பொண்ணு. இந்த தமிழ் பொண்ணுக்கு கண்டிப்பாக நிறைய ஆதரவு கொடுங்க.
Hi, my name is Iris.
First half வந்து ரொமான்ஸாக ஃபஸ்ட்டு சீன் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஒரு த்ரில்லர் மர்டர் நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் லவ் அப்படியே போயிட்டு இருக்க நேரத்தில் இன்டர்மிஷன் வந்துட்டு ஒரு சஸ்பென்ஸாக இதுக்கப்புறம் என்ன நடக்குன்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சிட்டாங்க. செகண்ட் ஹாஃப் வந்துட்டு அதுக்குண்டான சொல்யூஷன் வந்து எப்படி திருப்பி தப்பிக்கிறாங்க. திருப்பி அதே மாதிரி இது ஆக்சுவலாக சயின்ஸ் ஃபிக்ஷன்றனால ஒரு ஏஐன்ற ஒரு ஒரு அந்த டெக்னாலஜியில் வந்துட்டு ஒரு இன்டெலிஜென்ஸை வச்சு ஸ்டோரி முல்லா மூவ் ஆகுது. திருப்பி எண்டில் திருப்பி ஹீரோ திருப்பி அதே இதில் மாட்டிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு செகண்ட் பார்ட் வந்தால் தான் தெரியும்.
ஏஐ வச்சு ஒரு கிரைம் த்ரில்லர் மாதிரியான ஒரு ஜேர்னலில் தான் இதை எடுத்திருக்காங்க. iravin kangal.
தப்பு பண்ணீங்கன்னா அது வந்து பெரிய பிரச்சனையாகும். யாரும் தப்பு பண்ணாங்க ஏஐ வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை நாங்கள் ப்ரீஸ் பண்ண மாதிரி சொல்லல. இப்போ நடக்கிறத இந்த இப்போ நம்ம இருக்கும்போது ஏஐ நிறைய வந்துட்டு இருக்கு இல்லையா? ஏஐ நம்ம கூட இருந்தா என்ன நடக்கலாம், அது ப்ளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு இல்லையா? அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு கொஞ்சம் ஹாலிவுட் அந்த ஸ்டைலில் இருந்த மாதிரி இருந்துச்சு, சாங்ஸ் இல்லாததுனால. மற்றபடி வந்து அடுத்தடுத்த ட்விஸ்ட் இருந்ததுனால பார்க்கறதுக்கு கொஞ்சம்
சயின்டிஃபிக்கலா சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அக்செப்டபுளா இருக்கு பாக்கிறதுக்கு?
இல்லை, அக்செப்டபிள் தான். ஏன்னா நிறைய விஷயம் வந்து சினிமான்னு கொண்டு வரப்ப அந்த சிரி வந்து பேசுறது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது மூலமா இவங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது அப்படின்றப்போ இன்னும் கொஞ்சம்.
நீ நார்மல் ஏ இல்லை தானே?
நான் நார்மலா தான் இருந்தேன்.
ஸ்டோரி வைஸும் இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, யூனிக்காக இருந்துச்சு. ஸோ த்ரில்லர் பிடிக்கிற எல்லாருக்குமே இது பிடிக்கும்.
லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஜாலியா ஃபன்னா போச்சு. ஒரு த்ரில்லர் ஃபிலிம்ல லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஒரு மாதிரி காமெடியா அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு.
ஸோ சாங்ஸ்லாம்
சாங்ஸ் ஆல்பத்துல, படத்துல இல்ல, ஆல்பம்ல வரும், படத்துல சாங் இல்ல, ஒன்லி பிஜிஎம் மட்டும் தான்.
iravin kangal வந்து it's a thriller subject இல்லையா? ஸோ த்ரில்லர் பேஸ் பண்ணி இந்த படத்தை பார்க்கணும்னு வரவங்க வந்து கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்ம கூட ஒரு ஐரிஷ் கூடவே இருந்தால் நல்லா இருக்கும், பேச்சு துணையாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றலாம் யோசனைகள்லாம் வரும் இந்த படம் பார்க்கும்போது. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட். ஸோ கண்டிப்பாக பாருங்க, தேட்டரில் வந்து பார்த்து நல்ல ரிவ்யூஸ் போடுங்க.
அதாவது இனி வரும் காலங்களில் ஃபியூச்சர்ல வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் உங்களுக்கு, அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
பாட்டெல்லாம் இல்லைன்னு குறப்பட்டுக்க வேண்டியதில்லை. படம் வந்து கவர் பண்ணிடுது ஃபுல்லாவே. பாட்டு நல்லா இருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் லேக் ஆனாலும் மர்டருக்கு அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அதை மறைக்கிறது அந்த மாதிரி. ஆஹ் உங்களுக்கு கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு. ஆஹ் நல்லா நடிச்சிருக்காரு. பொண்ணும் கொஞ்சம் தான் வந்தாலும் நல்லா நடிச்சிருக்கா. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
क्यों, मजा आया?
கிரைம் த்ரில்லர் பிடிக்கிற எல்லாருக்குமே இது வந்து பிடிக்கும் கண்டிப்பா. ஸோ ரொம்ப ஃபேமிலி ஆடியன்ஸும் கூட வரலாம். கிரைம் த்ரில்லர் பிடிக்கிறவங்க கண்டிப்பா இருக்கும்.
ஹீரோ வந்து போலீஸ்க்கே ட்விஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த சீன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாம இருந்துச்சு. இன்னொன்று, கார் டிக்கி ஓப்பன் பண்றப்ப அதுல ஏதாச்சும் இருக்கும்னு சொல்லி காட்டுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அதை காட்டல. ஆஹ் அந்த போலீஸ் வந்து காருக்குள்ள வந்து அந்த பெட்டியில அமௌண்ட் வச்சிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பார்த்தா பேப்பர். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ட்விஸ்ட் ஓகே டிஃப்ரெண்டாக இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. I felt really it's a good experience. ஏன்னா என்னோட படத்தை ஆடியன்ஸோட சேர்ந்து கூட பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
அவர்கள் செய்யக்கூடாது, செஞ்சா எப்படி இருந்தாலும் மாட்டிக்குவோம் அப்படிங்கிறத கான்செப்ட். இருந்தாலும் அதை வந்து ஒரு இப்ப இருக்கிற த- இதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி மறைக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. வர ஃபியூச்சர்ல வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் நம்மளையே ஆள போகுது. அதனால அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கிறனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
I give four out of five.